இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கத்தின் அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் திருக்கோயில் கிளை கமிட்டியின் முன்னூறாவது மாத உழவார பணி கடந்த இருபத்தைந்து வருடங்களாக நமது திருக்கோயிலில் மாதந்தோறும் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை சிறப்பான உழவார பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாதம் நடைபெறக்கூடிய முன்னூறாவது உழவார பணிக்கு அடியார் பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடைபெறும் மகா உழவார பணியில் அனைவரும் கலந்து கொண்டு திருவருள் பெற அன்போடு அழைக்கிறோம். இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம், சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் திருக்கோயில் கிளை கமிட்டி. முன்னூறாவது உழவாரப் பணிக்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். மேலும் தகவல்களை அறிய கீழே உள்ள வாட்ஸ்அப் லிங்கை கிளிக் பண்ணுங்க.